இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையத்தின் பங்கு குறித்து சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூர் மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் SR Venkatachalam அவர்கள் தரும் தகவல்கள்.
இந்த மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையமானது 1998வது வருடம் விவசாயிகளின் சேவைக்காக தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் ஒரு அங்கமாக ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நிலையமானது சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் 35வது கிலோமீட்டரில் ஏத்தாப்பூர் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த நிலையத்தின் முக்கிய நோக்கங்களாக மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆகிய இரண்டு பயிர்களில் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடுகள் செய்வதாகும். மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆகிய பயிர்களில் புதிய உயர்விளைச்சல், நோய் மற்றும் பூச்சி எதிர்ப்பு திறன் கொண்ட ரகங்களை உருவாக்குதல் மற்றும் அந்த இரண்டு பயிர்களுக்கான உயர்விளைச்சல் தொழில்நுட்பங்களை உருவாக்குதல். இது தவிர விவசாயிகளின் வயல்களில் ஏற்படும் இடர்பாடுகளை களைதல் மற்றும் மரவள்ளி மற்றும் ஆமணக்கு பயிர்களில் விதைக்கரணை உற்பத்தி மற்றும் வீரிய ஒட்டு விதை உற்பத்தி செய்து தரமான சான்றளிக்கப்பட்ட விதைகளை விவசாயிகளுக்கு வழங்குதல் ஆகியவை முக்கிய நோக்கங்களாகும். இந்த நிலையத்திலிருந்து மரவள்ளி பயிரில் இரண்டு உயர்விளைச்சல் ரகங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. ஏத்தாப்பூர் 1 மற்றும் ஏத்தாப்பூர் 2 அப்படின்னு சொல்லக்கூடிய YTP 2 ரகம் கடந்த 2020ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டு விவசாயிகளின் சாகுபடிக்காக வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஏத்தாப்பூர் 2 என்று சொல்லக்கூடிய மரவள்ளி ரகமானது மிக அதிக மகசூல் திறன் கொண்டது. ஒரு ஏக்கருக்கு சராசரியாக 20 டன் மகசூல் தர வல்லது. 30% மாவுச்சத்து கொண்ட ஒரு ரகமாக இது விளங்குகிறது. மரவள்ளி பயிரில் விவசாயிகளுக்கு எப்பொழுதுமே மாவுச்சத்தை கொண்டுதான் விலை நிர்ணயம் செய்யப்படுவதால், இது அதிக மாவுச்சத்து கொண்டு இருப்பதால் இது எப்பொழுதுமே சந்தை விலை, இதற்கு ஒரு தரமான சந்தை விலை விவசாயிகளுக்கு கிடைக்கிறது. இது தவிர இந்த ஏத்தாப்பூர் 2 என்று சொல்லக்கூடிய மரவள்ளி ரகம் மஞ்சள் தேமல் நோய்க்கு எதிர்ப்பு திறன் 100% எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு ரகமாகவும் விளங்குகிறது. இந்த நிலையத்திலிருந்து விவசாயிகளுக்கு மற்ற சேவைகளாக மரவள்ளி பூஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பயிர் வளர்ச்சி ஊக்கியை நாங்கள் தயார் செய்து விற்பனை செய்து கொண்டுள்ளோம். மேலும் மரவள்ளி பயிரில் ஏற்படும் தமிழகத்தில் மரவள்ளி பயிர் சற்று ஏறத்தாழ 1,00,000 ஹெக்டரில் சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றது.
முக்கிய மாவட்டங்களாக சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் பெருமளவில் மரவள்ளி விவசாயம் நடைபெற்று வருகிறது. இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமில்லாமல் தமிழகத்தின் மற்ற பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் மரவள்ளி சாகுபடி நடைபெற்று வருகிறது. இந்த பகுதிகளுக்காக நாங்கள் நிலையத்திலிருந்து 2 ரகங்கள் வெளியிட்டிருக்கோம். எங்களோட மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வெளியிடப்பட்ட 2 ரகங்கள் ஏத்தாப்பூர் 1 மற்றும் ஏத்தாப்பூர் 2 ஆகிய 2 ரகங்களும் சற்று ஏறத்தாழ 20% மொத்த பரப்பளவில் 20% இதன் பங்களிப்பு உள்ளது. சராசரியாக ஏத்தாப்பூர் 2 என்று சொல்லக்கூடிய இந்த ரகம் ஏக்கருக்கு 20 டன் மகசூலை தரவல்லது. கடந்த 2-3 வருடங்களாக மரவள்ளியில் மாவு பூச்சி ஒரு பெரிய சவாலாக விவசாயிகள் எதிர்கொண்டுள்ளார்கள். இந்த மாவு பூச்சி பிரச்சனையை சமாளிப்பதற்காக அனாகைரஸ் லோபசி என்று சொல்லக்கூடிய ஒரு ஒட்டுண்ணியை நாங்கள் உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு விலையில்லா ஒட்டுண்ணியாக இலவசமாக வழங்கி கொண்டுள்ளோம். இந்த ஒட்டுண்ணியை நாங்கள் இந்த நிலையத்திலிருந்து உருவாக்கி கொடுப்பதினால் மரவள்ளி மாவு பூச்சி தற்பொழுது தமிழகத்திலே கட்டுக்குள் உள்ளது. அதனால் இந்த காரணத்தினால் விவசாயிகள் அதனோட மரவள்ளியோட கிழங்கு உற்பத்தியையும் பெருக்குவதற்கு ஏதுவாக உள்ளது. அடுத்து எங்களோட நிலையத்தில் நாங்கள் தரமான ரகங்களை வெளியிடுவது மட்டுமில்லாமல் அதற்குண்டான விதை உற்பத்தியும் செய்து விவசாயிகளுக்கு வழங்கி கொண்டுள்ளோம். இந்த மரவள்ளி பயிரில் ஏத்தாப்பூர் 2 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மரவள்ளி பயிருக்கு விதைக்கரணைகளின் தேவை மிக அதிகமாக இருப்பதால் ஒப்பந்த பண்ணை அடிப்படையில் விவசாயிகளின் வயல்களில் தரமான விதைக்கரணைகளை உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு கொடுத்து கொண்டுள்ளோம். அடுத்தது எங்களோட இன்னொரு முக்கியமான பயிர் ஆமணக்கு. இந்த ஆமணக்கு தமிழகத்தில் சற்று ஏறத்தாழ 40,000 ஹெக்டேர் சாகுபடி செய்யப்படுகிறது. முக்கியமான மாவட்டங்களாக நாமக்கல், சேலம், தருமபுரி, ஈரோடு, கரூர், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் சாகுபடி செய்து வருகிறார்கள் விவசாயிகள். மேலும் தற்சமயம் தென் மாவட்டங்களில் குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி போன்ற மாவட்டங்களிலும் கரிசல் மண்ணில் மானாவாரியாகவும் இரவிலையும் பெரும்பாலான விவசாயிகள் சாகுபடி செய்து வருகிறார்கள். இந்த நிலையத்திலிருந்து 3 ரகங்கள் ஆமணக்கு ரகங்கள் வெளியிட்டுள்ளோம். YRCH 1, YRCH 2 ஆகியவை வீரிய ஒட்டு ரகங்களாக வெளியிடப்பட்டுள்ளது. YTP 1 என்று சொல்லக்கூடிய ரகம் பல்லாண்டு ரகமாக வெளியிடப்பட்டுள்ளது. ஆமணக்கு பயிரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சிறு குறு விவசாயிகளுக்கு மிகவும் ஏற்ற ஒரு பயிர். ஏனென்றால் இதனோட தேவை, அதாவது நீர் தேவை, வேலையாட்கள் தேவை மற்றும் இடுபொருட்கள் தேவை மிகவும் குறைவு. அதனால் ஒரு நாங்கள் விவசாயிகள்கிட்ட சொல்கிறதே வந்து ஒரு குறைவான செலவில் நிறைவான லாபம் பார்க்கக்கூடிய ஒரு பயிராக வந்து ஆமணக்கு நாங்கள் சொல்கிறோம். அதனால் முக்கியமாக சிறு குறு விவசாயிகள், விவசாயத்தில் அதிக முதலீடு செய்ய இயலாத விவசாயிகள் வந்து இந்த ஆமணக்கு பயிரை தேர்வு செஞ்சு நிறைவான லாபம் பெறலாம். நம்ம ஆமணக்கு என்றாலே வந்து வரப்பு பயிராகவும் ஊடு பயிராகவும் சாகுபடி செஞ்ச நாட்டு ரகங்கள் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆனால் வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து மற்ற பயிர்களில் எவ்வாறு வந்து வீரிய ஒட்டு ரகங்கள் உருவானதோ அது மாதிரி ஆமணக்குலேயும் வந்து வீரிய ஒட்டு ரகங்கள் உருவாகிவிட்டது. ஸோ இந்த நிலையத்திலிருந்து 2 வீரிய ஒட்டு ரகங்கள் YRCH 1 மற்றும் YRCH 2 ஆகிய 2 வீரிய ஒட்டு ரகங்களை வெளியிட்டு விவசாயிகளுக்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த 2 வீரிய ஒட்டு ரகங்களுமே அதிக மகசூல் திறன் கொண்டது. தீவிர சாகுபடிக்கு உட்படுத்த ஏதுவான ஒரு ரகம். சற்று ஏறத்தாழ ஒரு ஏக்கரில் வந்து மானாவாரியில் ஒரு 700 கிலோ மகசூலும், இரவையில் வந்து ஒரு 1200 கிலோ மகசூலும் தரவல்லது. ஒரு ஏக்கரில் நிகர லாபமாக ஒரு 50,000லேருந்து 60,000 ரூபாய் லாபம் பெற ஏதுவாக உள்ளது. இந்த 2 வீரிய ஒட்டு ரகங்கள் மட்டுமில்லாமல் இது ஏத்தாப்பூர் 1 என்று சொல்லக்கூடிய ஒரு பல்லாண்டு ரகமும் நாங்கள் வெளியிட்டிருக்கோம். அந்த பல்லாண்டு ரகமானது வந்து ஒரு 3 வருடங்களுக்கு தொடர்ச்சியாக மகசூல் தரவல்ல ஒரு ரகம். அது விவசாயிகள் வரப்பு பயிராகவும் ஊடு பயிராகவும் சாகுபடி செய்யலாம். ஆனால் வந்து தனிப்பயிராக சாகுபடி செய்வதற்கு எப்பொழுதுமே வந்து வீரிய ஒட்டு ரகங்களை வந்து தேர்வு செஞ்சு சாகுபடி செய்வது நல்லது. ஸோ இந்த 3 ரகங்களிலுமே நாங்கள் வேளாண்மை துறையோடு இணைந்து தரமான சான்றளிக்கப்பட்ட விதைகளை வந்து விவசாயிகளுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஆகினால இந்த 2 பயிர்களிலுமே வந்து இருக்கக்கூடிய நல்ல ரகங்களையும் தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்தி விவசாயிகள் அதிக லாபம் பெற்று நல்ல வளமான வாழ்வை பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் SR Venkatachalam அவர்களை 09443210883 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.